Astro Prasad viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பரம்பொருள் கருணையினால் எல்லா தனுசு ராசிக்காரர்களும், இந்த வீடியோ பார்க்குறவங்களும் பார்க்காதவங்களும், எல்லா தனுசு ராசிக்காரர்களும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. நல்லா இருக்க போகிறீங்க. எந்த அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு சனி பகவானோட பலம் என்ன அப்படின்றது வந்து ஏழரை சனியில் கூட உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. அது முடிஞ்ச பிறகு தான் ரொம்ப சூப்பராக தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒம்பது கிரகங்கள் இருக்குது இல்லையா? ஒம்பது கிரகத்தில் வந்து எத்தனை கிரகம் சாதகமாக இருக்குது, எத்தனை கிரகம் பாதகமாக இருக்குது அப்படின்றத வச்சு தான் ஒரு வருஷத்தோட நல்ல பலன்களா தீய பலன்களா அப்படின்றது முடிவெடுக்கப்படும். முக்கியமாக வந்து சனி பகவானோட நிலை மிக க முக்கியமாக கரு கருதப்படணும், சரிங்களா? கவனிக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து சுக்கிரன், உங்களுக்கு செவ்வாய், புதன் இந்த கிரகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் மாறக்கூடியது. அதாவது செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் இது எல்லாமே மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள். அதெல்லாம் மாத பலன்களில் மாறிட்டே இருக்கும். ஸோ மற்றபடி வந்து சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு முறை மாறுவார். அடுத்தபடியாக வந்து குரு, ராகு, கேது, சனி இப்படி இந்த மூன்று கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்றத வச்சு தான் ஒரு வருஷத்தோட பலன்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து ராகு கேதுக்கள் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் உங்களுக்கு நாலு மற்றும் பத்தில் தான் வந்து இருக்குது. ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள், பதினெட்டு மாதங்கள் அப்படின்றது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால ராகு கேது பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ரீசெண்டாக அக்டோபரில் பெயர்ச்சி அடைந்தார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க வந்து நாலு மற்றும் பத்து, அதாவது நாலாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தபடியாக குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி ஆறாம் இடத்துக்கு மாறுவார். அடுத்தபடியாக சனி பகவான் வந்து திருக்கணிதமாகட்டும் வாக்கிய பஞ்சாங்கமாகட்டும் எந்த பஞ்சாங்கத்தைப்படி வச்சுக்கிட்டாலுமே உங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சகாய சனியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த வகையில் வந்து பார்க்கும்போது ராகு கேதுக்கள் முதல்ல பார்த்துருவோம். ஸோ ரா ராகு கேதுக்கள் நாலு மற்றும் பத்து அப்படின்னும் போது அது ஒன்றும் பெரிய கெடுதலான விஷயம் கிடையாது. எப்போவுமே கேந்திரத்தில் பாவகிரகங்கள் போய் உக்காடுறது நல்ல விஷயம், திரிகோணத்தில் பாவகிரகங்கள் உக்காடுறது கெட்ட விஷயம்.
புரியுதுங்களா? அது ஜனனகால ஜாதகத்திலையா இருந்தாலும் சரி, கோச்சாரத்திலையா இருந்தாலும் சரி, கேந்திரத்தில் பாவகிரகங்கள் உட்கார்றது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லப்படணும். அந்த வகையில் பார்க்கும்போது நாலாம் இடத்துல ராகு வந்து ஆஹோ ரொம்ப பயம்புத்தி இருப்பாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் எப்பவுமே வந்து ரா நாலாம் இடத்துல ராகு வந்து பெருசாக கஷ்டம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து தாயோட உடல்நிலையில் அக்கறை செலுத்தணும்னு சொல்லுவேன் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க, வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வாங்க. மற்றபடி உங்களை முடக்கி போடுற அளவுக்கு ராகு கேது நாலு நாலு பத்துக்கு இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு செய்யாது. அடுத்தபடியாக வந்து குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பத்தாம் இடத்துல இருக்கிற கேதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலையில் ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுப்பார். அருமையான ஒரு தொழிலை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்கள் திறமையை வந்து கண்காணித்து அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பத்தாம் இடத்துல இருக்கிற கேது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. அடுத்தபடியாக குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் அந்த குரு வந்து வக்ர நிலையில் இருக்கிறார். முப்பதாம் தேதியிலிருந்து குரு பகவான் வந்து நேர்கதி அடைஞ்சு ஒரு அவருடைய சுய நினைவுக்கு வர்றார் அப்படின்னும் போது உங்களுக்கு அது இன்னும் இரட்டிப்பு பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது டிசம்பர் மா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மாதம் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி அப்படின்றது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். யாரும் ஒரு ப்ரெஷர் இருக்காது. இந்த அதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா இந்த ஒரு டைமுக்குள்ளே இதை முடிக்கணும், இதை முடிக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரில் இருக்கிற மாதிரி லைஃப் இருக்காது. நிம்மதியாக இருக்கும், கூலாக இருப்பீங்க. இது மே மாதம் ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது குரு குரு பெயர்ச்சி, அடுத்த குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்றாந்தேதி நடக்கும். இந்த குரு வந்து ஆறாம் இடத்துக்கு மாறிடுச்சு அப்படின்னா கெட்டது நடக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதாவது ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வந்து ஜென்ரலாக நல்லது கிடையாது. அது பொது பலன், பொதுவான விஷயம். ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு ராசி மட்டும், இந்த நாலு ராசிக்கு மட்டும் குரு பகவானும் புதன் பகவானும் மறைஞ்சிச்சின்னா நல்லது பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி திரிகோணத்தில் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லது பண்ணுவாங்க. திரிகோணத்தில் இருக்கிறத விட, அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்கிறத விட ஆறாம் இடத்துல ம ஏழோ எட்டாம் இடத்துலையோ மறைஞ்சதுன்னா நன்மைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒரு தோஷம் சொல்லுவாங்க. அதாவது குரு மற்றும் புதனுக்கு மட்டும்தான் இது வந்து அதிகமாக வேலை செய்யும். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல மே ஒன்றாம் தேதி ஆறாம் இடத்துல குரு போனாலுமே இன்னும் சொல்லப்போனால் அது நல்ல விஷயம். ஆறாம் இடத்துல குரு மறையுது. தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் குருவோ புதனோ மறைஞ்சது அப்படின்னா அவங்களால நன்மைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றது அர்த்தம். உங்கள் ஜனனகால ஜாதகத்துலையும் சரி, இப்போது கோச்சாரத்துலையும் சரி, ரெண்டுமே வந்து நன்மைகளை அதிகப்படுத்தி தருமே தவிர குறைஞ்சி தராது. ஸோ உங்களுக்கு வந்து குருவோட காரகத்துவங்களாகிய குழந்தை பாக்கியம், அதே மாதிரி ஒரு வீடு கட்டி ஊருக்குள்ளே வீடு கட்டி கௌரவமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இது எல்லாமே வந்து கொடுப்பாரு. நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் வரும்போது தான் திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு என்ன நினைப்பாங்கன்னா, ஜாதகத்தில் திருமணமே நடக்கலை, எனக்கு திருமண கலந்திர தோஷம் இருக்குது, திருமணமே ஆகலை அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் இருக்குதோ, அந்த கிரகநிலைகள் கூடி வருதோ, அதுக்கு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் முன்னாடி தான் திருமணமே நடக்கும். இதுதான் ஜோதிட விதி, சரிங்களா? மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இப்படி தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை சப்போர்ட் பண்ணுதா இல்லையான்றது அதை பார்த்தா தான் தெரியும். மற்றபடி வந்து கோச்சாரத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு தடையாக இருக்கிற கிரகநிலைகள் எல்லாமே மாறிப்போச்சு. முக்கியமாக சொன்னால் டிசம்பர் இருபத்தொம்பதாம் தேதியோட மாறுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே தடைகள் இல்லாமல் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அந்த குரு பகவானே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கார் அப்படின்போது, அது குரு பகவான் சப்போர்ட்டிவாக இருந்தால் குழந்தை பாக்கியம் மட்டும் கிடையாது. ஏன்னா அவர் ராசி அதிபதி. இப்போ ராசி அதிபதி வந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துது, அதாவது வக்ர நிவர்த்தி அடைஞ்சு வலுப்படுத்துகிற அமைப்பு அப்படின்னும் போது உங்கள் ராசி வலுவடையுது அப்படின்றது அர்த்தம். உங்கள் ராசி வலுவடைஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஏழரை சனி மட்டும் உங்களை எப்படி கெடுத்துச்சு? உங்கள் ராசி வலு இழந்ததுன்னா கெடுத்துச்சு. உங்கள் ராசி வலு இழந்ததுனால தானே நீங்கள் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியல. அப்போது வாசி ராசி வலுவடைஞ்சால் அது அப்படியே ஆப்போசிட் ஆகும். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாத்தையும் கவனிப்பீங்க. ஒரு மூடி மாதிரி இருக்க மாட்டீங்க, எல்லாத்தையுமே கவனிப்பீங்க, எல்லாரோடையுமே மிங்கிள் ஆவீங்க. ரொம்ப ஈஸியாக உங்களை எல்லோரும் மதிப்பாங்க, நீங்களும் நாலு பேரை மதிப்பீங்க. நெகட்டிவ் மைண்ட் செட் எல்லாமே போயிடும். நிம்மதியான காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே வந்து தனுசு ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட ராசிக்கு இருக்கக்கூடிய பொது பலன்கள் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றது அதுக்கான வீடியோ இது கிடையாது, சரிங்களா? இது நான் முதல்ல சொல்லியிருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய என்ன வேணால் நடக்கலாம், நெகட்டிவான விஷயங்கள் நடக்கலாம் உலகத்துக்கு. அது எங்கே வேணாலும் நடக்கலாம், இந்தியாவிலும் நடக்கலாம், தமிழ்நாட்டிலையும் நடக்கலாம், பூகம்பமும் வரலாம், வெள்ள அபாயமும் வரலாம், எது வேணாலும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இருக்குது சித்தர்களோட கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாதி வரைக்கும் அந்த ஒன் இயரில் ரொம்ப மோசமான விளைவுகளை இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ இது கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் லைஃப் அப்படின்றது மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வருஷம்தான். ஏன்னா வருடாந்த கிரகங்களாகிய குருவும் சாதகமாக இருக்குது, ராகு கேதுக்களும் சாதகமாக இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னா, மூணாம் இடத்துல இருக்கிற சனி, அதாவது பன்னெண்டு கட்டத்துலேயே வந்து மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நாலு இடத்துல இருக்கிற சனி வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய சனி. அதாவது அது நாலாம் இடம், அடுத்து நாலாம் இடத்துல சனி வந்தால் கெடுதல் பண்ணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அது நியூட்ரல், நல்லதும் பெருசாக கிடையாது, கெடுதலும் கிடையாது. உங்களை போட்டு வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப முடக்கியும் போடாது, நல்ல யோகமான காலகட்டமும் கிடையாது. ஸோ வந்து மூணாம் இடத்துல இருக்கிறது யோகமான காலகட்டம், நாலாம் இடத்துல நியூட்ரல். அடுத்து அஞ்சாம் இடத்துல வந்தது அப்படின்னா அதுவும் ஒரு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப கெடுதலும் கிடையாது. அடுத்து ஆறாம் இடத்துல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏழாம் இடத்து சனி, எட்டாம் இடத்து சனி மோசமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்து சனி நியூட்ரலாக இருக்கும், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பத்தாம் இடத்துல சனி ரொம்ப சூப்பராக இருக்கும். பதினொன்றாம் இடத்துல சனி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறுபடியும் வந்தால் ஏழரை சனி. இதுதான் வந்து சனி பகவானோட கோச்சார நிலை. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு முழுக்க முழுக்க மூணாம் இடத்துல சகாய சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு. அவரே எல்லாமே செஞ்சு கொடுப்பார். அதாவது ஊட்டி மட்டும் எடுத்துன்னு வந்து ஊட்டியே விட்டுருவார், சாப்பிட வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. ஸோ அந்த மாதிரி வேணால் உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாரு. உங்கள் உடம்பு எல்லாமே, உடம்பு, மனசு, உங்களுடைய மயிர்கால்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்பமயத்தில் இன்பமாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. ஏன்னா உங்களோட உயிர் சக்தி அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா உங்களோட கர்மவினையே வந்து பார்த்திங்கன்னா கர்மவினைகளோட கூட்டுத்தொகை, அதாவது கர்மவினைகளோட அரசன் சனி பகவான்றது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய அது கிரகம், அது கடவுள், ஒரு மனுஷன், ஒரு கடவுள், அதெல்லாம் வந்து விட்டுருங்க, அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுடைய கர்ம வினைகள் தான் சனி அப்படின்னு நம்ம குறிப்பிட்றோம். உங்கள் கர்ம வினைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதான்றது தான் விஷயம். உங்களுக்கு பாதகமாக இருக்கும் இருக்கிறது எல்லாமே கடந்த ஏழு வருஷம், எட்டு வருஷம், ஒம்பது வருஷம் ஆச்சு. இப்போ சாதகமாக வந்திருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அதுவாக நடக்கும். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், டக்கு டக்குன்னு நடக்கும். அது செய்யறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. இந்த உலகத்தோட ஒத்துழைப்பு, உங்கள் சுற்றி இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சனி சாதகமாக இருந்தாலே பணம் வந்து சேரும். சில பேர் தனுசு ராசிக்காரங்க நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கையில் பணமே இருக்காது. எப்படி எப்படி செலவாகுதுன்னே அவங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய சம்பாரித்து நான் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், ஏழரை சனியில் நீங்கள் வந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கிறதும், ஏழரை சனி முடிஞ்ச அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாயிரம் சம்பாதிக்கிறதும் ஒன்று. ஏன்னா அந்தளவுக்கு வந்து செலவுகள் வந்து குறையும். நீங்கள் பத்தாயிரம் தான் சம்பாதிப்பீங்கன்னு நான் சொல்ல வரல, அதிகமாக சம்பாதிப்பீங்க. ஆனால் ஒரு புரி உங்களுக்கு புரியறதுக்காக சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஃபினான்ஷியல் வந்து தேவையில்லாத செலவு குறைஞ்சி பணம் வந்து கையில் நிற்கும். கையை கடிக்காமல் அடுத்த மாதத்துக்கு செலவுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக சம்பாதிக்கிறவங்களும் அடுத்த ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசிக்காரங்க வந்து இடம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. அதுக்கெலாம் நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. எங்கேருந்து தான் பணம் வரும்னு தெரியாது, திடீர் திடீர்னு வரும், டக்கு டக்கு டக்குன்னு லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போயிட்டே இருப்பீங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து இந்த பலன்கள் எல்லாமே ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே இது நடக்கும், நடக்காமலாம் போகாது.
ஓகேங்களா? கூட நடக்கும், இல்லை குறைய நடக்கும், அவ்வளோதான். ஆனால் இந்த நல்ல பலன்கள் எல்லாருமே எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த தசாபுக்தி பலன்கள் நடந்துட்டு இருந்தாலுமே இந்த நல்ல விஷயங்களும் சேர்த்து நடக்கும். அதாவது ராகு தசை சனி புக்தி நடந்தாலும் சரி, ராகு தசையில் கேது புக்தி நடந்தாலும் சரி, ஸோ எப்படி இருந்தாலுமே இந்த கோச்சார நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க தான் செய்யும். ஸோ எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த யோகமான வருஷம். யோகமான வருஷம் அப்படின்னா அதுவாக நடக்கும், எல்லா நன்மைகளும் அதுவாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் மறுபடியும் சொல்கிறேன், நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் பெரிய ஆள், நான் எப்படிப்பட்டவன், நான் அப்படிப்பட்டவன், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் நிரூபிக்கணும்லாம் இறங்குனீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? உங்கள் லைஃப்பில் மொத்தம் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பத்து வேலை தான், பத்தில் பத்துலேருந்து பன்னெண்டு வேலைக்குள்ளே தான் இருக்கும். அதாவது க பிறக்கிறோம், ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் முடிக்கிறோம், வேலை இல்லைன்னா தொழில், கல்யாணம், அதுக்கப்புறம் மறுபடியும் குழந்த, அதை படிக்க வைக்கணும், அது ஸ்கூல் அது ஸ்கூல் சேர்க்கணும், காலேஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேரம்பேத்தி பார்க்கணும், செத்து போயிடணும். மொத்தமாகவே வந்து பொருள் உலகத்தில் மட்டும் நான் பேசுகிறேன். பொருள் உலகத்தில் மொத்தம் பத்து பதினஞ்சு பத்து வேலைக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? அது எந்தளவுக்கு வேகமாக முடிக்கிறீங்களோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக ஜாலியாக இருப்பீங்க. ஸோ அதை பண்ணிவிட்டு போங்க. யார்கிட்டையும் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு லூப்பில் போயிட்டு சிக்கிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செய்கிற தப்பே அதுதான். மறுபடியும் வந்து பந்தத்துலேயோ ஒரு பந்தத்தில் மாட்டினதுனால தான் உங்களுக்கு ஏழரை சனியில் படாத பாடு படுத்தியிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பந்தத்தில் மாட்டாதீங்க, சிக்கலில் போய் மாட்டாதீங்க, மறுபடியும் நிரூபிக்கிறேன்னு போய் யார்கிட்டையும் இறங்காதீங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு சூப்பராக லீட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன அடுத்து என்னன்ற உங்கள் லைஃப் மேலே ஃபோக்கஸ் இருந்துகிட்டே வச்சுட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூஸ் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் கர்ம சாதகமாக இருக்கும்போது தான் இதெல்லாம் பண்ண முடியும். புரியுதுங்களா? உங்கள் ஃபோக்கஸ் வந்து இப்போ ஏழரை சனி இருக்குது, அஷ்டம சனி வருது வருது மறுபடியும் ஏழு வருஷம் பத்து வருஷம் அஞ்சு வருஷம்னா நீங்கள் அப்போ என்ன தான் உங்கள் மேலே நீங்கள் ஃபோக்கஸ் வச்சாலும் நடக்காது. யா உலகத்தோட ஒத்துழைப்பு அப்படின்றது இருக்காது. ஆனால் அடுத்து பதிமூணு வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏழரை சனி முடிஞ்சு அப்படின்றதுனால அந்த டைமில் வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபோக்கஸ் வச்சிங்க அப்படின்னா வேகமான வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். அந்த டைமில் விட்டுட்டு நானும் ஃபங்க்ஷனுங்களை அட்டன் பண்ணுறேன், நான் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறேன்னு போய் இறங்குனீங்கன்னா வேஸ்ட்டாக போய்டும். இல்லைனா இன்னொருத்தர் அன்பு தான் எனக்கு முக்கியம், அவங்க தான் எனக்கு முக்கியம், இவங்க தான் எனக்கு முக்கியம். அன்புன்றது எல்லோரோட எல்லா உயிரினத்துக்கும் காமிக்கிறது அன்பு. பாசம்ன்றது தப்பு. ஆக்சுவலாக போய் சிக்கிக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாவே உங்களுக்கு மதிப்பு மரியாதை தானாக வந்துவிடும். அந்த பதிமூணு வருஷம் நல்லா இருக்கிறதுல முதல் வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அப்படின்றதுனால யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரங்க அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.